வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பெரிய ஆர்டரை முடிச்சோன்னு Meena பணத்தை கொடுக்குறாங்க. முத்து டக்குன்னு வாங்கி பாக்கெட்ல வச்சுக்க, என்னங்க இப்படி கொடுப்பீங்க எங்கிட்டயேன்னு பார்த்தா எடுத்து வச்சுக்கிட்டீங்களேங்கிறாங்க Meena. இரு Meena, இதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றவரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பேங்க் ஸ்டாஃபை வர சொல்றாரு. அதோட ஆடிட்டர் கிட்ட சொல்லி ஜிஎஸ்டி எடுக்க சொன்னேன்னு சொல்றப்ப அதெல்லாம் எதுக்குங்கிறாங்க. ஜிஎஸ்டி எடுக்கிற அளவுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு பயங்கர கடுப்பா பாத்துட்டு இருக்காங்க மனோஜும் ரோஹிணியும். நல்லவேளை விஜயாவுக்கு இதெல்லாம் புரியாதனால ஜஸ்ட் பாத்துக்கிட்டு மட்டும் இருக்காங்க. என்ன Meena ஜிஎஸ்டி எதுக்குன்னு கேக்குற? எனக்கு தெரிஞ்ச ஆடிட்டர் சார் ஒருத்தர் இருக்காரு. வருஷத்துக்கு 20 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சா ஜிஎஸ்டி நம்பர் இதெல்லாம் வாங்கணுமா, அதுக்காக தான் வாங்க போறேன்னு முத்து சொல்ல, என்ன வருஷத்துக்கு 20 லட்சமான்ற மாதிரி திக்குன்னு பாக்குறாங்க விஜயா. Meena ஆர்டர் முடிச்சு நீ என்கிட்ட நேத்து கொடுத்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை கூட இந்த அக்கவுண்ட்லயே போட சொல்லிட்டேங்கிறாரு முத்து. ஓ, அதுக்காக தான் வாங்கிட்டு போனீங்களான்னு Meena கேட்க, ஆமா இப்ப செக் புக் வந்துருச்சு, இனிமே நீ யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் செக்லயே கொடுத்துருங்கிறாரு முத்து. யாருக்கு கொடுக்க போறேன்னு முத்து கேட்க, முதல் செக்க மாமாவுக்கே கொடுத்துடலாங்கன்னு Meena ரொம்ப பிரியமா சொல்றாங்க. எனக்கு எதுக்குமா, நான் உங்க முன்னேற்றத்துக்காக எதுவுமே செய்யல, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும், என்னோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட, ஏங்க ரவி ஸ்ருதி கிட்ட இருந்து தானே பூ வாங்குறதுக்காக பணம் வாங்கினோம், முதல் செக் அவங்களுக்கு கொடுத்துடலாமான்னு Meena கேக்குறாங்க. கரெக்ட் Meena, கொடுத்துருங்கிறாரு முத்தும். Meena அதெல்லாம் ஒன்னும் அவசரம் இல்ல, உங்க பிசினஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க, நாங்க பொறுமையா வாங்கிக்கிறோங்கிறாங்க ஸ்ருதி. இல்லங்க, நாங்க கேட்ட உடனே நீங்க எங்களுக்கு பணம் கொடுத்தீங்க. ஒருத்தங்க நம்ம கேட்ட உடனே பணம் கொடுத்தா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், அப்பதான் அந்த உறவுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு Meena சொல்ல, கரெக்ட் Meena, நீ அவங்களுக்கே கொடுத்துரு மீனாங்கிறாரு முத்து. ஸ்ருதியும் ரவியும் ஒருத்தர ஒருத்தர் சந்தோஷமா பார்க்க, அதெல்லாம் ஃபில் பண்ண தெரியுமா அப்படின்னு மனோஜ் படு நக்கலா கேட்க ரெண்டு பேரும் அப்படியே திரும்பி பாக்குறாங்க. மீனாவுக்கு சுறுசுறுன்னு கோவம் ஏறிடுது. ஏங்க அந்த அளவுக்கு படிச்சிருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு மனோஜுக்கு பதில் சொல்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்றாங்க Meena. குலுங்கி சிரிக்கிற முத்து, தேவையாடா உனக்கு இதெல்லாம் அப்படின்னு காரி துப்பாத குறையா போறாரு. மனோஜ் ரோஹிணியை வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்க முத்து அப்படியே பெருமையும் ரொமான்டிக்குமா ஃபில் பண்ற மீனாவை பாத்துக்கிட்டு இருக்காரு. டேய் ரவி, கடனுக்கு தானே கொடுத்த, அப்படியே வட்டியையும் சேர்த்து வாங்குன்னு ரவிக்கு மனோஜ் சொல்றாரு. எல்லாரும் என்ன ஜென்மண்டாய் வேங்கிற மாதிரி பாக்க, ஏய் கடன் கொடுத்தா வட்டி வாங்கணும் இல்லைங்கிறாரு மனோஜ் மறுபடியும். புத்தி எப்படி போகுதுன்னு பாத்தியா அப்படின்னு ரவி கிட்ட முத்து சொல்ல, ஏங்க நாங்க என்ன ஃபைனான்ஸ் கம்பெனியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, டேய் முத்துவுக்கும் அன்னிக்கும் கொடுக்கறதுக்கு நாங்க வட்டி வாங்கணுமா, அண்ணி அவன் கிடக்குறான் விடுங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஃபில் பண்ண செக்க இந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்கன்னு Meena குடுக்குறாங்க. Meena செக்க அவங்க கிட்ட கொடுக்க கிளாப் பண்ணி சந்தோஷப்படுறாரு முத்து. மனோஜ் ரோஹிணியோட முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி இருக்கு. மீனாவை தோளோடு சேர்த்து கட்டிப்பிடிச்சுக்கிற முத்து, முதல் செக்கு நீ குடுக்குற மாதிரியும் அவங்க வாங்கிக்கிற மாதிரியும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமாடான்னு ரவி கிட்ட கேட்க, தாராளமான்னு சொல்ல, ஐயோ இது எங்க போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் மனோஜும் பாக்குறாங்க. Meena செக்க கொடுக்க ஸ்ருதியும் ரவி அதை வாங்கிக்க பக்கத்துல நின்னு முத்தி செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு. அது வரைக்கும் தாங்க முடியாத கடுப்புல உட்கார்ந்திருந்த விஜயா இதுக்கு மேல தாங்காதுன்ற மாதிரி வேகமா எந்திரிச்சு தள்ளுடான்னு மனோஜுக்கு ரோஹிணிக்கும் நடுப்புற பூந்து ரூம்குள்ள போறாங்க. பாவம் அவங்களுக்கு வீட்டுல வேற பக்கம் வழியே கிடைக்கல போல இருக்கு. அவங்க போனது ரோஹிணியும் மனோஜும் கூட அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. ஷோரூம்ல ரோஹிணி ஒரு பேப்பர் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் தன்னோட ஸ்டாஃபுங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வருஷம் புதுசா லான்ச் பண்ண ப்ராடக்ட் இது, சரியா? இப்ப இதுதான் சேல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். வாரண்டி 3 இயர்ஸ் இருக்கு. வர்ற கஸ்டமருக்கு நல்லா ஃபுல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணணும் சரியான ஸ்டாஃப் கிட்ட கேட்டுட்டு இருக்கப்ப ரோஹிணி அங்க வந்து மனோஜ் இங்க வா அப்படின்னு அவரோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க. கொஞ்ச தூரம் வந்து ரோஹிணி நிக்க, என்ன ரோஹிணின்னு மனோஜ் கேட்க, என்ன இதுன்னு ஒரு பேப்பரை குடுக்குறாங்க. மனோஜ் அதை வாங்கி பாத்துக்கிட்டு இருக்க, ஜிஎஸ்டி கட்டலன்னு நோட்டீஸ் வந்திருக்கு, அதுவும் 10 டேஸ்க்கு முன்னாடியே வந்திருக்கு, ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு ரோஹிணி படு டென்ஷனா கேட்டுட்டு இருக்க, வந்துச்சு அப்படின்னு சாதாரணமா மனோஜ் சொல்றாரு. என்ன சாதாரணமா சொல்ற, ஜிஎஸ்டி கட்டினியா இல்லையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, கட்டணும், ஆனா நம்ம கிட்ட இருந்துதான் ஒருத்தன் 30 லட்ச ரூபாயை தூக்கிட்டு ஓடிட்டானே, அந்த பிரச்சனை இத மறந்துட்டேங்கிறாரு மனோஜ். என்ன மனோஜ் மறந்துட்டேன்னு சாதாரணமா சொல்லிட்டு இருக்கிற? 10 நாளைக்கு முன்னாடியே ஜிஎஸ்டி கட்டணும், இல்லைன்னு ஆபீஸ்க்கு வந்து டீட்டெயில் சொல்லுங்கன்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கல்ல அப்படின்னு ரோஹிணி படபடப்பா கேட்க, நான் அங்க போய் பேசலான்னு இருந்தேன், ஆனா மறந்துட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன நீ எதை கேட்டாலும் மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்துறாங்க ரோஹிணி. எதுக்கு இப்ப நீ கத்துற, டென்ஷன் ஆகுறன்னு மனோஜ் கேட்க, டென்ஷன் ஆகாம இது ஒண்ணும் விளையாட்டு இல்ல மனோஜ், இதனால நமக்கு தான் பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வராது, நான் பாத்துக்கிறேன், அப்புறமா போய் பொறுமையா கட்டிக்கலான்னு மனோஜ் சொல்றாரு. சொல்றதை கேளு மனோஜ், உடனே நீ இந்த ஆபீஸ்க்கு போய் பேசு, சீக்கிரமா பே பண்ணிடுறோம்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு வா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இங்கேயே நிறைய வேலை இருக்கு ரோஹிணி, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, ஒரு 3 பேர் வேகமா வந்துட்டு இருக்காங்க. அங்க பாரு கஸ்டமர் வராங்க பாரு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, அவரை தாண்டி அந்த 3 பேரும் போய் யாருப்பா ஓனர்னு கேக்குறாங்க. நாளைட்டு அவங்க பின்னாடியே போய், சார் நான் தான் ஓனரு, என்ன ப்ராடக்ட் வாங்க வந்திருக்கீங்கன்னு மனோஜ் கேக்குறாரு. ஆ வரி வாங்க வந்திருக்கோம்னு அதுல ஒருத்தர் சொல்ல, என்ன வரியா, அப்படி ஒரு ப்ராடக்ட் எந்த பிராண்ட்லயுமே இல்லையே, நம்ம ஊர் கம்பெனியான மனோஜ் கேக்குறாரு. இப்படி ஒரு அடிமுட்டால எங்கேயுமே பாத்திருக்க மாட்டோமேன்னு நினைக்கிறவங்க எல்லா நாட்டிலயும் இருக்குங்கிறாங்க. அப்படியா, வரி பேரை பார்த்தா ஏதோ கொரியன் பிராண்ட் மாதிரி இருக்குன்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, ஹலோ என்ன ஜோக்கா, நாங்க ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர்றோம் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, பதட்டமா இருந்த ரோஹிணி முன்னாடி வர்றாங்க. நான் சொன்னேனே கேட்டியா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கான்ற மாதிரி மனோஜ ஒரு பார்வை பாக்குறாங்க. அக்கௌண்ட்ஸ் படி நீங்க பொருள் வித்தவங்க கிட்ட ஜிஎஸ்டி வாங்கி இருக்கீங்க, ஆனா அது கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய டேட் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, நோட்டீஸ் அனுப்பி இருந்தோம், அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்ல அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, இல்ல சார் அது பர்சனலா ஒரு பெரிய பிரச்சனை அதுதான் மனோஜ் சொல்லிட்டு இருக்கேன். சார் உங்க பர்சனலை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்க சார், ப்ராடக்ட் சேல் பண்ணதுக்கு கஸ்டமர் கிட்ட ஜிஎஸ்டி வாங்கியிருக்கீங்கல்ல, லாஸ்ட் மந்த் எண்டுக்குள்ள நீங்க கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டியிருக்கணும், அதுவும் கட்டல, அனுப்புற நோட்டீஸ்க்கு பதிலும் வரல, அதான் நாங்களே தேடி வந்திருக்கோம்னு இன்னொருத்தர் சொல்றாரு. சாரி சாரி சார், நான் கொஞ்சம் மறந்துட்டேன்னு எப்பவும் போல மனோஜ் சொல்ல, மறந்துட்டீங்களா, நீங்க படிச்சவர் தானேன்னு இன்னொருத்தர் கொஞ்சம் வேகமா கேக்குறாரு. ஆமாங்க sir, I am a degree holder sir, இந்தாங்க அப்படின்னு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குற மனோஜ், நிறைய டிகிரி முடிச்சிருக்கேங்க சார்ங்கிறாரு. இத்தனை டிகிரி முடிச்சிருக்கீங்க, டைம்க்கு ஜிஎஸ்டி கட்டணும்னு தெரியாதா உங்களுக்கு? நோட்டீஸ் அனுப்பி ரெஸ்பான்ஸ் இல்ல, அதான் உங்க கடைக்கு சீல் வைக்கலான்னு வந்திருக்கோங்கிறாரு அவரு. ஏற்கனவே டென்ஷன்ல இருந்த ரோகிணி இன்னும் டென்ஷன் ஆக மனோஜ் அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஐயோ சார், என்னங்க சார் சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ஜிஎஸ்டி கட்டலன்னா என்ன செய்வாங்க, எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்க, கடைக்கு சீல் வைக்கணுங்கிறாரு இன்னொருத்தர். ஜிஎஸ்டி கட்டிட்ட பிறகு மறுபடியும் ஓபன் பண்ணிக்கங்கன்னு அவரு சொல்ல, சார் சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார், நான் இவரோட ஒய்ஃப் தான், நாங்க ஒரு ஆள்கிட்ட 30 லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டோம், அதுக்கு நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருக்கோங்க சார், அந்த ப்ராப்ளம்னாலதான் இவர் இதை மறந்துட்டாரு, இவர் ஒண்ணு ஏமாத்தணும்னு நினைக்கலைங்க சார், லாஸ்ட் டைம் நாங்க ஜிஎஸ்டி கட்டியிருக்கோம்னு வக்காலத்து வாங்குறாங்க ரோஹிணி. லாஸ்ட் டைம் இருக்கட்டும் மேடம், இந்த தடவை கட்டலையே அப்படின்னு அவரு கேட்க, சாரி சார், கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க கட்டிடுறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னைக்கு கட்டிதான் ஆகணுங்க மேடம், ஃபைன் அமௌண்டோட சேர்த்து கட்டணும், அதை கட்டினாதான் கடையை ஓபன் பண்ண விடுவோம், அது வரைக்கும் நாங்க சீல் வச்சுதான் ஆகணும் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, சார் ப்ளீஸ் சார், நான் ஷோரூம் ஓபன் பண்ணிய கொஞ்ச நாள் தாங்க சார் ஆகுது, அதுக்குள்ளேயே இப்படி நான் எப்படிங்க சார், என் ஷோரூமோட பேர் போயிடுங்க சார், நிஜமாலுமே நான் ஏமாத்தணும்னு நினைக்கலைங்க சார், நான் மறந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், கட்டிடுறேங்க சார் அப்படின்னு மனோஜ் கெஞ்சிட்டு இருக்க, என்னங்க இப்ப என்ன பண்ணலான்னு இன்னொரு ஸ்டாஃப் கிட்ட கேக்குறாரு. சார் ப்ளீஸ் சார், கடைக்கு சீல் மட்டும் வச்சிடாதீங்க, கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நாங்க ஆல்ரெடி 30 லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கோம், இப்ப இது நடந்தா எங்க ஷோரூம்க்கு யாருமே வரமாட்டாங்க, அப்புறம் நாங்க பெரிய லாஸ்ல மாட்டிப்போங்க சார் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரிம்மா ஏதோ பணம் ஏமாந்துட்டேன்னு சொல்றீங்க, அதனால விட்டுறோம், உடனே 3 lakhs கட்டுங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, சார் உடனே 3 lakhsங்கிறது ரொம்ப கஷ்டம் சார், வேணா ஒரு 2 days time கொடுக்குறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு ரோகிணி கேட்க, ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு, கஸ்டமர் கிட்ட ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணிட்டு நீங்க கவர்மெண்ட் கட்டாம இருக்கிறது மோசடி பண்ற மாதிரி, உடனே 3 lakhs கட்ட முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா நாங்க சீல் வச்சுதான் ஆகணும் அப்படின்னு மூணாவதா இருக்கிற சொல்ல, யோசிக்கிற ரோஹிணி, சரி சார் கொஞ்சம் டைம் மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்க, எவ்வளவு நேரம்னு கேக்குறாரு இன்னொருத்தர். ஒரு 3 to 4 hours கொடுங்க சார், அதுக்குள்ள நாங்க கட்டிடுறோம்னு ரோஹிணி சொல்ல, ஓகே 3 ஹவர்ஸ்ல நாங்க திரும்பி வருவோம், பணத்தை கட்டலன்னா நாங்க கடைக்கு சீல் வச்சிருவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இல்லைங்க சார் கண்டிப்பா நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இந்தாங்கன்னு ஒரு பேப்பரை கொடுத்துட்டு வாங்க எல்லாரும்னு போயிடுறாங்க 3 பேரும். ஷோரூம்ல இருக்க ஸ்டாஃப் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி ஸ்டாஃப் கிட்ட போய் எகிர்றாங்க ரோஹிணி, என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்கன்னு. வா அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு மனோஜோட கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க. போதுமா, இன்னும் எவ்வளவுதான் அவமானப்படணும்? பணத்தை கட்டலன்னா சீல் வைப்பேன்னு வந்து நிக்கிறாங்க. அப்படி ஒண்ணு நடந்துச்சு அவ்வளவுதான், இந்த பிசினஸ மொத்தமா மறந்துட வேண்டியதுதான். ஏன் மனோஜ் இப்படி பண்ணிட்டு இருக்கிற? அட்லீஸ்ட் நோட்டீஸ் வந்தப்பவாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு ரோஹிணி கத்த, சாரி ரோஹிணி மறந்துட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, வேற எதுதான் உனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு ரோஹிணி கேட்க அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறாரு மனோஜ். 3 லட்சத்தை உடனே கட்டிட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இல்லையே, இப்ப என்ன பண்றதுன்னு மனோஜ் கேட்க, ஏதாவது பண்ணி கட்டிதானே ஆகணும், இல்லைன்னா நமக்கு தான் அசிங்கமாகும், வீட்லயே அவமானப்படணும், புடி அப்படின்னு நோட்டீஸ பட்டுன்னு கையில வைக்கிறாங்க ரோஹிணி. யார்கிட்ட கேக்குறது, அக்கவுண்ட்லயும் அவ்வளவு பணம் இல்லையே அப்படின்னு மனோஜ் சொல்ல, யோசிக்கிறேன் அப்படிங்கிற ரோஹிணி கடுப்பா அந்த பக்கம் போக இவர் அவரோட சீட்ல வந்து உட்கார்ந்துக்கிறாரு. அண்ணாமலையை டிராப் பண்ண முத்துவோட கார் ஸ்கூலுக்கு வருது. அண்ணாமலை இறங்கி போறாரு. வாட்ச்மேன் விஷ் பண்ண நல்லா இருக்கியாப்பான்னு கேட்டுட்டு அவர் நடந்து போக, அப்பா பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே முத்து ஓடி வர்றாரு. கையில டிஃபன் பாக்ஸ் இருக்கு. ஓ மறந்துட்டேனா, சரி கூட நீ கிளம்புங்கிறாரு அண்ணாமலை. அப்பா எப்பவுமே புதன்கிழமை தானேப்பா வருவ, இன்னைக்கு என்னப்பா ரொம்ப வேலை வாங்குறாங்களா அவங்க அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் இல்லடா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால வர சொன்னாங்கங்கிறாரு அண்ணாமலை. அப்பா வாரம் ஒரு நாள் தானே வேலைன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அப்புறம் இப்ப என்ன புதுசா வர சொல்றாங்க? நீ ஸ்ட்ரிக்டா சொல்லிடுப்பா வாரம் ஒரு நாள் தான் வருவேன்னு. அவங்க கூப்பிடும் போதெல்லாம் நீ வந்துகிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் டெய்லி உன்னை வர சொல்லுவாங்கல்ல அப்படின்னு முத்து கேட்க, காரணம் இல்லாம வேலை இல்லாம அவங்க எதுக்கு என்ன கூப்பிட போறாங்க? அதுவும் இல்லாம நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன், ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கும் அதனால கூப்பிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பா பாத்து போப்பா, மத்தியானத்துக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் மறக்காம மாத்திரை சாப்பிடுப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரிடா நான் பாத்துக்கிறேன், நீ போய் சவாரி கிடைக்கிறத பாருங்கிறாரு அண்ணாமலை. சரி சரி நான் சாயந்தரம் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு வர தெரியாதா, நீ வேலையை பாருன்னு சொல்லிட்டு விடுவிடுன்னு போயிடுறாரு அண்ணாமலை. வர வர இவர் நம்ம பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற முத்து அப்பாவை பாத்துக்கிட்டே திரும்பி போறாரு. அவரு ஸ்கூல் காம்பவுண்ட தாண்டி வெளியே வர ஆட்டோ சத்தம் கேக்குதுன்னு திரும்பி பாக்குறாரு. அதுல இருந்து ஃபர்ஸ்ட் ரோஹிணியோட அம்மா இறங்குறாங்க. அடுத்து கிருஷ் இறங்குறாரு. ஆ பாத்து பாத்துன்னு அவங்க சொல்ல அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு முத்து. என்ன இவங்க இங்க இருக்காங்க, எங்கேயோ வெளியூர் போயிட்டேன்னு சொன்னாங்க, கிருஷ் இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், அப்ப அவ இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறானா அப்படின்னு மனசுக்குள்ள 1008 கேள்விகள் கேட்டுட்டு இருக்க முத்து அவங்க இறங்கி நடக்க ஆரம்பிக்க, ஏய் கிருஷு அப்படின்னு கூப்பிட்டுட்டு வர, ஹாய் முத்து மாமான்னு கிருஷ்ணன் கத்துறாரு. கல்யாணியோட அம்மாவுக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருது. ஐயோ கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது? சமாளிப்போம் கடவுளே அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்க பக்கத்துல வந்துடுறாரு முத்து. அம்மா என்னம்மா எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு. ஆ அப்படின்னு அவங்க திணறிட்டு இருக்கப்பவே, இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா? சொல்லவே இல்ல. என்ன இவன் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறானா அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்க, ஆமா முத்து இங்கதான் படிக்கிறான், நீ எப்படி இருக்க அப்படின்னு கல்யாணியோட அம்மா கேக்குறாங்க. எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், உங்களை தான் பார்க்கவே முடியல, போனும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டீங்க. நானும் Meena வும் உங்களையும் கிருஷ்ணையும் பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்போம். என் அப்பா இங்கதாம்மா வேலை பாக்குறாரு அப்படின்னு முத்து சொல்ல, ஓ அப்படியா, சரிப்பா நாங்க கிளம்புறோம்னு நழுவ பாக்குறாங்க கல்யாணியோட அம்மா. ஆ இருங்க இருங்கம்மா, ஏன் என்கிட்ட எல்லாம் சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க? Meena வு கூட ரொம்ப வருத்தமா, எப்பவும் எங்க பார்த்தாலும் நல்லா வந்து பேசுவீங்க, நடுவுலதான் இப்படி எல்லாம் ஆயிடுச்சு. டேய் உனக்கு என்னடா, நீயும் பேசாம உம்முன்னு இருக்கிற அப்படின்னு முத்து ரொம்ப ஆதங்கத்தோட கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல முத்து, எனக்கும் வயசாகுதுல்ல, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது, என்னால முன்ன மாதிரி பேச முடியறதில்ல அப்படின்னு கிறிஷோட பாட்டி சொல்லிட்டு இருக்க, எங்க மேல கோவம்லாம் எதுவும் இல்லல்லம்மா அப்படின்னு முத்து கேட்க, சேச்சா அதெல்லாம் இல்ல முத்து, நீங்க எங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, உங்க மேல கோவப்பட என்ன இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரி என்ன கிறிஷ் அந்த ஸ்கூல்ல சேர்த்துட்டீங்க அப்படின்னு முத்து கேட்க, ஆமாப்பா கிறிஷோட அம்மா இங்கேயே வந்துட்டா, அவதான் இங்க சேர்த்து விட்டான்னு அவங்க சொல்ல, அப்படியா அவங்க வந்துட்டாங்களா, இப்ப வீடு பக்கத்துலதான் இருக்கா அப்படின்னு முத்து ரொம்ப ஆர்வமா கேட்க, ஆமாப்பா இங்க பக்கத்து ஏரியாவில தான் இருக்கோங்கிறாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ கிறிஷோட அம்மா எங்கன்னு முத்து கேக்குறாரு. அவ வரல அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்லிட்டு இருக்கப்பவே அவங்க மொபைல் ரிங் ஆகுது. பாக்குறவங்க பதறி போய் ஐயோ இவ வேற போன் பண்ணிட்டாளா கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டே மொபைலையே பாத்துட்டு நிக்கிறாங்க. ஐயோ கல்யாணி வேற போன் பண்றாளே, இவன் வேற பக்கத்துலயே நிக்கிறானே, ஆ எப்படி பேசுறது அப்படின்னு மலைச்சு போய் போனையும் முத்துவோட முகத்தையும் மாறி மாறி பாத்துட்டு இருக்காங்க பாட்டி. அம்மா போன் அடிக்குதேம்மா, எடுத்து பேசுங்க, ஏதாவது முக்கியமான காலா இருக்க போகுது அப்படின்னு முத்து சொல்ல, இல்லப்பா பரவாயில்ல நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. டென்ஷன் ஆகுற ரோகிணி மறுபடியும் ட்ரை பண்றாங்க. சரிம்மா அதான் பெல் அடிக்க என்ன டைம் இருக்குதே, அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னு முத்து கேக்குறாரு. இல்லப்பா இந்த ஏரியாவுல டிராபிக் அதிகமா இருக்கும், அதான் கொஞ்சம் முன்னாடியே வந்தோம் அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்ல, ஆமாமா இந்த ஏரியாவுல அடிக்கடி டிராபிக் ஜாம் ஆயிடும். ஏய் கிருஷி என் கூட வரியா, நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க எதுவும் சொல்றதுக்குள்ள பாட்டி அதான் ஸ்கூலுக்கு இன்னும் டைம் இருக்குதுல்ல, நான் முத்து மாமா கூட போய் சாக்லேட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கிறிஷ் சொல்ல, டேய் அதெல்லாம் வேண்டாம், டைம் ஆச்சு, நீ இங்கேயே இருங்கிறாங்க பாட்டி. அம்மா டைம் இருக்குதுமா, நாங்க சீக்கிரமா போயிட்டு வந்துடுறோம், கடை இங்க பக்கத்துலதான் இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, வேணாம் முத்து, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவா அப்படின்னு கல்யாணியோட அம்மா சொல்லிட்டு இருக்கு. போறதுக்காக முத்து கையை இழுத்துட்டு இருக்காரு. அவங்க கையை இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. என்னம்மா வெளியாளுங்கள்ட்ட உஷாரா இருக்க வேண்டியதுதான், அதுக்கு என்ன அவன் எங்கிட்டயும் உஷாராவா இருக்கணும், என் பையன் மாதிரிமா அவங்கிறாரு முத்து. ஐயோ அதுக்கு இல்ல முத்து, அவ அம்மா சாக்லேட் சாப்பிட்டா திட்டுவா அதான் அப்படின்னு அவங்க சொல்ல, ஒரு நாள்ல என்னம்மா ஆயிட போகுது அப்படின்னு முத்து சொல்ல, பாட்டி கடை இங்கதானே இருக்கு, நாங்க சீக்கிரமா போயிட்டு வந்துடுறோம் வாங்க மாமான்னு முத்துவோட கைய பிடிக்க, இன்னொரு பக்கம் அவன் கைய பிடிச்சிருக்கிற பாட்டி என்ன தெரிய பண்றதுன்னு தெரியாம கைய விடுறாங்க. மொபைல் ரிங் ஆகிட்டே இருக்கு. ரொம்ப தவிப்பா மொபைல் ஆன் பண்ணி காதுல வைக்க, அம்மா என்னம்மா நீ ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு கல்யாணி கேட்க, இல்லடி கிருஷ்ண ஸ்கூல்ல விட வந்தேன், அந்த முத்து எங்களை பாத்துட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல பயங்கர அதிர்ச்சி ஆகுற ரோகிணி, என்ன சொல்ற, அவன் எதுக்கு அங்க வந்தான் அப்படின்னு ரோகிணி கேட்க, தெரியலடி, ஆனா பாத்துட்டான், வந்து பேசுனா எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சரி கிருஷ் எங்கன்னு கேக்குறாங்க ரோகிணி. அது அவன் அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, அம்மா கிருஷ் எங்கன்னு கேட்டேன் அப்படின்னு கல்யாணி அடித்தொண்டையில கத்த, அது அது வந்து நான் உங்க அம்மா தடுமாறுறாங்க. என்ன பதில் சொல்லு, கிருஷ் எங்கன்னு கத்துறாங்க ரோகிணி. முத்து சாக்லேட் வாங்கி தர்றேன்னு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீ இருக்கியே ஏம்மா இப்படி பண்ற, எதுக்கு அவன் கூட எல்லாம் அனுப்புற அப்படின்னு ரோகிணி சீறிட்டு இருக்க, இல்லடி முத்து தான் ஸ்கூலுக்கு இன்னும் டைம் இருக்குல்லன்னு சொல்லி அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே தயங்கிட்டு இருக்க, எனக்கு இங்க ஏற்கனவே 1008 பிரச்சனை இருக்கு, அதுல நீ வேற இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. சரி ஓகே, இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொல்றேன் அதை கேளு அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன சொல்லுங்கிறாங்க அவங்க அம்மா. கிறிஷ் வந்த உடனே முது அவனை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு போய் என்னோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நான் சொல்ற இடத்துக்கு வாயேன் அப்படின்னு ரோஹிணி பதட்டமா சொல்ல, எதுக்கு இப்ப நகையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்றேங்கிறாங்க அம்மா. இங்க ஒரு பிரச்சனைமா, நான் சொல்றத மட்டும் நீ கேளு, அதே மாதிரி கிருஷ்ண முத்து கூட அனுப்புற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க ஓரக்கண்ணால பாக்குற உங்க அம்மா, சரி நீ போன வைய முத்து வர்றாங்கிறாங்க. சரி அவன் வந்தவன முத்துக்கிட்ட நீ ஏதாவது பேசி உளறி வச்சிராத, கிருஷ்ண ஸ்கூல்ல விட்டுட்டு நீ வீட்டுக்கு போய் நகை எல்லாமே எடுத்துக்கிட்டு நான் லொகேஷன் அனுப்புறேன், அந்த இடத்துக்கு வந்துரு சரியா அப்படின்னு கல்யாணி கேட்க சரிங்கிறாங்க அவங்க அம்மா. முத்துவோட கைய பிடிச்சிட்டு கிறிஸ் ஜாலியா வர, டேய் சீக்கிரம் வாடா டைம் ஆகுது அப்படிங்கிற கல்யாணியோட அம்மா கிறிஷோட கைய பிடிச்சிட்டு கடகடன்னு உள்ளர போக பாக்க, அம்மா இன்னும் பெல் அடிக்கலையேம்மா அப்படின்னு முத்து கேட்க, இல்ல இல்ல அவங்க மிஸ் பெல் அடிக்கிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடியே கிளாஸ் ரூம்ல இருக்கணும்னு சொன்னாங்க, நானும் வீட்டுக்கு போகணும் முத்துங்கிறாங்க அவங்க. என்னம்மா நீங்க, நானே அவனை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன், அவன் கூட கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு முத்து ஏக்கமா கேட்க அவங்களுக்கே மனசு சங்கடமாயிடுது. ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு, இல்லப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல்ல அதாங்கிறாங்க அவங்க. சரிம்மா பரவாயில்லங்கிற முத்து. உங்க வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாரு. இங்க பக்கத்துலதான்ப்பா பெருங்களத்தூர் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓ அங்கதான் இருக்கீங்களா, சரிம்மா Meena தான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பா, உங்களையும் கிருஷ்ணையும் பாக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, ஒரு நாள் நாங்க வீட்டுக்கு வர்றோமான்னு முத்து சாதாரணமா சொல்ல, சரிப்பா நாங்க கிளம்புறோம், கிருஷ் நீ உள்ள போங்கிறாங்க. அம்மா நானே உங்களை வீட்டுல விட்டுறேம்மான்னு முத்து சொல்ல, இல்லப்பா நாங்க எப்பவும் வர்ற ஆட்டோ வெளியில தான் நிக்குது, நான் அதுல போய்க்கிறேங்கிறாங்க கல்யாணியோட அம்மா. உங்ககிட்ட நான் நிறைய பேசணுமா, அன்னைக்கு நீங்க அப்படி பேசினதுனால மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு முத்து சங்கடமா சொல்ல, கல்யாணியோட அம்மாவுக்கு சங்கடமா தான் இருக்கு. இப்ப எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு அவங்க சொல்ல, இல்லம்மா நல்லா பேசி பழகுறவங்க திடீர்னு நம்மள பிடிக்காத மாதிரி பேசினா மனசு கஷ்டமாயிடும்ல, Meena தான் ரொம்ப வருத்தப்பட்டா அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் இல்ல முத்து, உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல அப்படின்னு கிறிஷோட பாட்டி சொல்ல, அப்ப சரிம்மா, நான் ஒரு நாளைக்கு Meena வை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிப்பா கிறிஷ் நீ உள்ளர போ அப்படிங்கிறவங்க இந்தா அப்படின்னு சொல்ல அதை வாங்கிக்கிட்டு சரி பாட்டி பை மாமா அப்படின்னு கிறிஷ் உள்ளர போக, டேய் நல்லா படிடாங்கிறாரு முத்து கையாட்டிக்கிட்டு. சரிப்பா நான் வரேன்னு அவங்களும் கிளம்புறாங்க. சரிங்கம்மாங்கிற முத்து அவங்க போறத பாத்துக்கிட்டு அங்கேயே நிக்கிறாரு. நம்ம புது ஹீரோ புன்னகை மன்னன் முருகன் கையில ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வித்யா வீட்டு கதவை வந்து தட்டுறாரு. ஆ இதோ வரேன்னு வித்யாவோட சவுண்ட் வர காலரை தூக்கி விட்டுட்டு ரெடியா நிக்கிறாரு. வெளியே வர்ற வித்யா ம் அப்படிங்க. குட் மார்னிங்ங்கிறாரு முருகன். இன்னைக்கு குட் மார்னிங் சொல்லதான் வந்தீங்களா அப்படின்னு வித்யா கேட்க, அதையும் சொல்லணும் அப்படியே இதையும் கொடுக்கணும்னு பேக நீட்டுறாரு. என்னது இதுன்னு வித்யா கேட்க, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் புதுசா பிரியாணி கடை ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு முருகன் சொல்ல, சரி ஆரம்பிக்கட்டும், இதுக்கு நான் என்ன லைசன்ஸா கொடுக்க முடியும்னு வித்யா கேக்குறாங்க. புன்னகை மன்னன் முத்து கலகலன்னு சிரிச்சுட்டு நீங்க நல்லா காமெடியா பேசுறீங்கிறாரு. இதெல்லாம் காமெடியான்னு கேட்க, அது இல்லைங்க பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அப்படின்னு முருகன் சொல்ல, நான் எதுக்கு சொல்லணும், நான் என்ன செஃப்பான்னு கேக்குறாங்க வித்யா. டேஸ்ட் பாக்கிறதுக்கு செஃப்பா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நல்ல ரசனை இருந்தா போதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ஏதாவது குறைகள் சொன்னீங்கன்னா நாங்க அதை சரி பண்ணிடுவோம்னு வழிஞ்சிட்டு இருக்காரு முருகன். அப்ப என்ன பார்த்தா எல்லாத்தையும் குறை சொல்ற மாதிரி இருக்கா அப்படின்னு வித்யா கேட்க, அப்படிலாம் இல்லைங்க, நீங்க சரியா சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். என் ஃப்ரெண்டு கடை நல்லா போகணும், அதனால தாங்க கேக்குறேன் அப்படிங்கிற முருகன் பேக நீட்டிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்ல நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க வித்யா. ஏங்க நீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களான்னு முருகன் கேட்க, அதெல்லாம் சாப்பிடுவேன், ஆனா முன்ன பின்ன தெரியாதவங்க குடுக்கறதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வித்யா சொல்ல முருகன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. என்னங்க இப்படி முன்ன பின்ன தெரியாதவன்னு சொல்லிட்டீங்க, எத்தனை நாளா நாம பழகிட்டு இருக்கோம்னு அவரு சொல்ல, நாம எங்க பழகுறோம், நீங்க தான் அடிக்கடி வந்து ஏதாவது சொல்லிட்டு சொல்லிட்டு போவீங்க அப்படின்னு வித்யா சொல்ல, அதுவும் பழக்கம் தானேங்க அப்படின்னு முருகன் வழிய ரகசியமா சிரிக்கிற வித்யா முருகனையே பாத்துட்டு இருக்க அவங்க மனசுல டக்குன்னு Meena சொன்ன ஐடியா ஞாபகம் வருது. அவரு உங்ககிட்ட வந்து புடிச்சிருக்குன்னு சொல்லுவாரு. அப்படி சொன்னா உங்களுக்கு என்ன புடிச்சிருக்கு, ஆனா எனக்கு உங்களை எப்படி புடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறது, அதனால உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கணும்னா ஒரு நாள் உங்க போன் என்கிட்ட இருக்கட்டும்னு சொல்லி கேட்டு பாருங்க அப்படின்ற ஐடியா ஞாபகத்துல வர, ஆமா என்ன எதுக்கு இப்படி அடிக்கடி பார்க்க வர்றீங்கன்னு வித்யா கேக்குறாங்க. அது எனக்கு உங்களை ரொம்ப புடிச்சிருக்கு அப்படின்னு முருகன் சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க வித்யா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க, அந்த உரிமையில தான் உங்களை பார்க்க வந்தேன், பிரியாணியும் கொண்டு வந்தேன். என்னமோ தெரியலங்க, லைஃப்ல எத்தனையோ பேர்கிட்ட பழகி இருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு தாட்டு என் மனசுல வரலங்க அப்படின்னு முருகன் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, என்ன தாட்டுன்னு வித்யா கேக்குறாங்க சீரியஸா. அதாங்க உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு முருகன் சொல்ல, உங்களுக்கு பிடிச்சா மட்டும் போதுமா அப்படின்னு வித்யா கேட்க, பழகுனா உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, பழகி பாருங்க சத்தியமா பிடிக்குங்கிறாரு முத்து. இல்ல தெரியாத ஆளுங்களோட எல்லாம் பழகி பழக்கம் இல்லைன்னு வித்யா சொல்ல, தெரியாதவங்களோட பழகினா தானேங்க அப்புறம் தெரிஞ்சவங்களாவுவாங்க அப்படின்னு முருகன் தத்துவம் சொல்ல, இதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா திடீர்னு என்னாலெல்லாம் பழக முடியாதே, முதல்ல உங்களை புரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு விஷயம் நீங்க பண்ணினீங்கன்னா நான் யோசிக்கிறேங்கிறாங்க வித்யா. ஏங்க நீங்க என்னைய புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதே ஜெயிச்ச மாதிரி தாங்க. நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு ரொம்ப ஆர்வமா முருகன் கேட்க, ஒரு நாள் அதாவது 24 ஹவர்ஸ் உங்க மொபைல என்கிட்ட கொடுக்கணும், அதுவும் என் கையில தான் இருக்கணும் அப்படின்னு வித்யா கொஞ்சம் தயக்கத்தோட இருந்தாலும் தைரியமா சொல்லிட சிரிக்கிற முருகன், என்னங்க உங்களுக்காக நான் என் மனசையே கொடுக்க தயாரா இருக்கேன், ஏன் என் உயிரை கூட அப்படின்னு முருகன் சொல்ல, இருங்க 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 இருங்க, உயிரெல்லாம் வேண்டாம், ஏன் நான் போலீஸ்ல மாட்டுறதுக்கா, உங்க போனை கொடுக்க முடியுமான்னு வித்யா கேக்குறாங்க. இது ஒரு விஷயமாங்க, இந்தாங்க வாங்கிக்கோன்னு கொஞ்சம் கூட தயங்காம மொபைல் எடுத்து நீட்டுறாரு முருகன். வித்யாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சமாளிச்சுக்கிட்டு, என்ன நான் போனை கேட்ட உடனே கொடுத்துட்டீங்க, ஏன் எதுக்குன்னா கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. எதுக்குங்க கேட்கணும், உங்களுக்கு ஏதோ காரணம் இருக்கு, அதுவும் என்ன புரிஞ்சுக்கணும்னு கேக்குறீங்க, அது எனக்கு சந்தோஷம் தானேங்க. உங்க மேல இருக்க உரிமையில நான் பிரியாணி எடுத்துட்டு வந்தேன், என் மேல இருக்க உரிமையில நீங்க போனை கேக்குறீங்க, அவ்வளவுதானேங்க அப்படின்னு புன்னகை மன்னன் சொல்ல ரகசியமா சிரிச்சுக்கிறாங்க வித்யா. ஒரு நாள் இல்லைங்க, ஒரு மாசம் கூட வச்சுக்கோங்க அப்படின்னு முருகன் சொல்ல, அப்ப உங்களுக்கு வர்ற கால்லாம் நான் அட்டன் பண்ணுவேன், வர்ற மெசேஜ் எல்லாம் நான் பாப்பேன், பரவாயில்லையான்னு வித்யா கேக்குறாங்க. உங்ககிட்ட போன் இருந்தா நீங்க தானேங்க அட்டன் பண்ணணும், பேசுங்க, அந்த போனை என்ன வேணாலும் பண்ணுங்க, அதெல்லாம் உங்க இஷ்டங்கிறாரு முருகன். ஆ அப்படின்னு வித்யா ஆச்சரியமா பாக்க, அப்புறம் தண்ணி கேன் போடுறேன்னா கால் பண்ணுவாரு, அவர்கிட்ட இன்னைக்கு வேணாம் 2 நாள் கழிச்சு எடுத்துட்டு வாங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு முருகன் சொல்ல கலகலன்னு சிரிக்கிறாங்க வித்யா. இந்தாங்க இந்த பிரியாணிய வாங்கிக்கிட்டீங்கன்னா அவரு பையன் நீட்ட, வித்யா அதை கைய நீட்டி வாங்கிக்க பேக்ரவுண்ட்ல மெலோடி மியூசிக் ஓடிட்டு இருக்கு. தேங்க்ஸுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு நாளைக்கு சொல்லுங்க, வரேங்கன்னு கிளம்புறாரு முருகன். எப்பவும் போல கொஞ்சம் நடந்தவரு டக்குன்னு திரும்பி, அப்புறம் போன் எப்படி ஓபன் பண்ணணும்னா அதுக்கான பேட்டர்ன் வந்து எம் முருகன் முருக்ஸ் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு புன்னகை மாறாம முருகன் அங்கிருந்து கிளம்பிட, என்ன கேட்டவன கொடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளர வர்ற வித்யா பிரியாணி அங்க இருக்க சேர்ல வச்சுட்டு மொபைலோட உள்ளர போறாங்க. அவங்க காதல் கை கூடுமா, புன்னகை மன்னனும் லவுட் ஸ்பீக்கரும் லவ் பண்ண போறாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல என்ன பணம் கிடைச்சதான்னு மனோஜ் ரோஹிணி கிட்ட கேட்க, நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிருக்கேன், நீ அவங்களுக்கு செக் கொடுத்துரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி செக்கை ஃபில் பண்ணி கொடுக்க மனோஜ் பரபரப்பா வாங்கி அவங்க கிட்ட கொடுக்குறாரு. அவங்க அதை கையில வாங்கிக்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சதுக்கு நான் கண்டிப்பா பெரிய அதிர்ஷ்டம் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மனோஜ் கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாம ஷோரூம்லயே ரோஹிணியை ஹக் பண்ணிக்க, மனோஜ் மனோஜ் எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் தள்ளி விடுறாங்க. எனக்கு நீ, உனக்கு நான், நம்ம லைஃப நாம தான் பாத்துக்கணும், நமக்குன்னு யாரும் வரமாட்டாங்க, எனக்கு நீ இருக்க, அது போதும்னு மனோஜ் ரோஹிணி எதிர்பார்த்த மாதிரியே மாறிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.